Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call 9962036203.
மயிலாடுதுறையில் பொதுமக்களை கவர்ந்த உலக போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மாணவர்களின் சிலம்பாட்டம், நாட்டுப்புற கலைஞர்களின் பறையிசை, கிராமிய நடனத்துடன் நடைபெற்ற பேரணியில் மாணவர்கள் போதைப் பொருளுக்கு எதிராக முழக்கமிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழ்நாட்டில் போதை ஒழிப்பு தொடர்பாக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள், மெத்தனால் உள்ளிட்டவைகளை ஒழிப்பதற்கு தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் மயிலாடுதுறையில் மாணவர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்ற உலக போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணியை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணி பொதுமக்களின் கவனத்தை பெறும் வகையில் மாணவர்களின் சிலம்பாட்டம், நாட்டுப்புற கலைஞர்களின் பறை இசை, காளியாட்டம் உள்ளிட்ட நடனங்களுடன் சென்ற பேரணியில் குருஞான சம்பந்தர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, சில்வர் ஜூப்ளி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்திய மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி சென்றனர். கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை உபயோகித்தால் கண் பார்வை இழக்க நேரிடும், பசியின்றி உடல் நலம் கெடும், நினைவாற்றல் பாதிக்கப்படும், நரம்பு தளர்ச்சி ஏற்படும் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரச்சுரங்களை வழங்கி கலை நிகழ்ச்சிகளுடன் போதைப் பொருளுக்கு எதிராக மாணவர்களின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி அனைவரின் கவனத்தை ஈர்த்தது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் 1,49,000க்கு வீட்டு மனையா? Call 9962036203.